நடவாசல் திறந்தார்.
திறந்தா என்ன பண்ணுகிறான் ஐயா?
என்ன பண்ணுகிறான்? அம்மையப்பன் கோவிலிலே அந்த படி வாசலே தான் திறந்து
சரி, படுவாசல் தந்துரந்து
பணிவிடையை முடிப்பான
பணிவிடைய முடிப்பான
பதறி பதறி பூச வைத்தான்.
பதறி பதறி புகை வைத்து
அருமை ஏறிய பிராமண
அருவேறிய பாப்பானுவே
ஓட்டமும் விருநடையா வருகிறான் இல்லையா? பாப்பான் வர நிலையை கண்டால் இந்த பணிகாரி வேஷமகள்
யாரு பேசமாக லட்சுமி கண்டாக ஏன் பட்டு வேட்டி பட்டு சாப்பிட்டா காத்துட்டா மோதிரம் தான்.
ஓட்டமா ஓடி வாரா.
எப்போ எப்போ என்ன
ஏ அப்பா, அறவை நாமல் நினைத்த பாப்பானே வருகிறார் என்பதாக அறுவை வேறிய பிராமண வருகையை கண்ணால் கண்டான்.
வர்றான் பாரு. கண்டாலே வேத மகன்
ஏச மகள் ஓடி வருகிறார்.
எப்படி வர்றா?
எங்கே வருகிறாளப்பா?
வர்றாயா?
அவன் பெருநடை ஓடி ஓடி பாப்பானை கண்ட போது பாப்பானை கண்ட பரிகாரியாக அழைப்பான். அந்த பரிகாரி கிழவி மகளை அத்தானும் மச்சான் ஆசை மொழி பேசுவார். ஏ அத்தானே மச்சான் ஆசார்கள் சொன்னார். அந்த அத்தானுங்க வார்த்தை கேட்டு அத்தானுங்க வார்த்தை கேட்டா அடியே
வார்த்தை கேட்டாயே,
அழைத்து வந்து கொஞ்சனையில் அமர வைத்த பாரதி பரிகாரி அமர வைத்து அந்த பரிகாரி பேசுவார்.
சொல்லுவாரே.
கொஞ்ச நேரே அத்தானோடும் பேசி கொண்டிருக்கிறார்.
பேசினார்
இது பேசினா பாருங்க,
பேசினா பாருங்க.
இது யாரு கண்ணாள்? அந்த தாசியை ஈன்றெடுத்த காக்கவையானவள் கண்ணாள். அந்த கிழவி கண்ணாள் கண்டார். ஆகா, இதனால் இதுவரைக்கும் நம்முடைய அரவணைக்கு நம் மகள் ஏகப்பட்ட ஆடவர்களை அழைத்து வந்திருக்கிறார்.
எத்தனையோ வர வந்திருக்கிறார்கள் நம்ம வீட்டுக்கு.
அவர்களெல்லாம் பெருசு கிடையாது.
வந்திருப்பது யாரு?
ஆனால் இப்ப அழைத்து வந்திருக்கிறாளே
சாமானியப்பட்ட ஆள் கிடையாது.
இவர் சாமானியப்பட்ட ஆளா?
எப்படிப்பட்ட ஆளு?
அம்மையப்பன் கோவிலுக்கு பூஜை பண்ணக்கூடிய தலைமை
தலைமை பூசாரி, தலைமை பட்டரு, பூசாரி, பெரிய தவறு.
இல்லையா? இவர் சாமானியப்பட்ட ஆள் கிடையாது. அம்மா, ஏ மகளே, அம்மா, நான் சொல்றதை கேட்கியா?
ஐயோ அம்மா, ஐயா சொரிவுக்கு
இப்ப நீ அழைத்து வந்திருக்கிறாயே பாப்பா, அவர் சாமானியப்பட்ட ஆள் கிடையாது.
யாரு?
அம்மா, இந்த அம்மையப்பன் கோவிலுக்கு பூஜை பண்ணக்கூடிய பட்ட
சரி, பட்டர் பூஜை பண்ண பூசாரி
அதனால் மகளே, இவர் சாமானியப்பட்ட கிடையாது.
மகனே.
இவரை நம்பி ஆறு லட்சம் முன்னுடைமை இருக்கிறார் அம்மையப்பன் கோவில்.
அப்படி அம்மா
அம்மையப்பன் கோவிலே ஆறு லட்சம் முன்னுடைமைக்கு அதிகாரி. அதனால் ஏ மகளே, நான் சொல்லுவதை கேட்கியா?
சரி
அம்மா, உன் வார்த்தையை சார் நான் என்னைக்காவது தட்டியிருக்கேனா?
தடுக்கணும்மா.
அதனால் மகளே, நீர் மற்றும் ஆடவர்கள் போல்.
என் மகளே, ஓ
ஏ மகளே, அம்மா எம்மா கிருபையுடன் கிருபையுடன் அவரிடத்திலே
அம்மா, ஏ அவரிடத்தில்,
ஏ அவரிடத்திலே
ஏ அவரிடத்தில்,
அம்மா கேளாரே பணம் காசு.
ஏ பணங்காசு,
ஏ என் மகளே காசியம்மா,
ஏ போமா, ஏ காசி அம்மா,
எம்மா கிருபையோடு கிருபையோடு அவரிடத்திலே
ஏ அவரிடத்தில்,
அவரிடத்திலே
ஏ அவரிடத்தில்,
ஏ கேளாரே கேளாரே பணம் காசு.
அவரிடத்தில், பணங்காசு பணங்காசு கேளாதாடி.
கிருபையோடு அவரிடத்திலே
ஏ அவரிடத்தில்,
கேளாரே
கேளாதம்மா,
பணங்காசு.
ஏ பணங்காசு, ஏ நடந்தையானால், ஏ நடந்தையானால், ஏ பணம்
அவர் மனம் போலே நடந்தையானால் மனம் இருந்தால் நம்ம மடி நிறைய.
ஐயா வாங்கிடலாம்.
ஏ அம்மா,
ஏ நான் பெத்த மகனே,
அவரிடத்தில் எனக்கு அஞ்சு வேணும் பத்து வேணும்னு கேட்டாதம்மா.
பத்து ரூபா வேணாம், அஞ்சு ரூபா கேட்காத.
ஏ அம்மா, அம்மா மனம் போலே மனம் போலே நடந்த யானாலே
ஏ நடந்தையானால்
உன் மடி நிறைய வாங்கிடாமல் அவர் குணம் போலே நீ நடந்த
அம்மா வாங்கிடலாம், அம்மா நடந்தையானால்
ஓடி ஓடியா
வாங்கிடலாம்.
எங்கும் மழுப்பாக பேசுவாளாயே
இல்ல பேசுவாரே,
பேசுவாளாயே
ஏ பேசுவாரே,
நீடம் மறையும் பாவி காதில் கேட்டாயே. அழகாகவே இந்த கன்னியாகுமராய இலக்கியமான.